அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, Dinaboomi மாத பலன், தமிழ் மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிவானது இந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம்னா கும்ப மாசம்னு கணக்கு. குரோதி வருஷம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்துல சிறப்பாக இரண்டு விசேஷங்கள் உண்டு. மாசின்னாவே அது கும்பம்னு அர்த்தம். இப்போ மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டிவியில் பார்க்குறீங்க, நியூஸில் கேட்குறீங்க. பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா. அதை நம்ம கும்பகோணத்தில் இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செய்ய போகிறாங்க. இப்போ பிரயாக்ராஜ்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளாவானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாசி மாசத்துல மகா சிவராத்திரி ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் மாசி மகம், அதாவது பௌர்ணமி மாசி மகம், இது ஒரு விசேஷம். சிவராத்திரினா உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிவாலயத்துல அதாவது வரக்கூடிய இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினத்திலே மகா சிவராத்திரி. இரவு முழுதும் கண்விழித்து சிவாய நமக அப்படின்னு சொல்லி சிவாலயத்துல நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து நான்கு காலங்களும் அபிஷேகம் உண்டு. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். முதல் காலம் சந்திரசேகரன் சொல்லக்கூடிய சிவனுடைய தத்துவம். இரண்டாம் காலம் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி காலம். மூன்றாம் காலம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை காலம். நான்காம் காலம் சர்வேஸ்வரன் சொல்லக்கூடிய மகாதேவன் சதாசிவன் அவருடைய காலம். ஆக இந்த நான்கு காலங்களும் அபிஷேகமும் அர்ச்சனைகளும் ருத்ரஹோமமும் நடக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவாய நமக என்ற எழுத்தை நாம் உச்சரித்து முடியும் வரை ஒரே கோயிலிலோ அல்லது குறைந்தது ஒரு நான்கு ஐந்து சிவாலயத்துக்கோ அருகில் இருக்கக்கூடிய காலத்திற்கோ ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது நம்மளுடைய பெரும் புண்ணியம், பாவத்தை போக்கக்கூடியது. அடுத்த நாள் அமாவாசை உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாசான கொள்ளை, அங்காளம்மன், பெரியாண்டிச்சி இந்த தேவதைக்கெல்லாம் மாசான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமாவாசை தினத்திலே அம்பாளுக்கு விசேஷமான தினம். அடுத்து வரக்கூடியது பௌர்ணமி. பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேரக்கூடியது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேரும் பொழுது அந்த அந்த மாசத்துல அந்த அந்த சில தேவதைகளுக்கு சில விசேஷமான பூஜைகள் விசேஷங்கள் உண்டு. அந்த வகையிலே மாசி மகம் எல்லா காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலே முப்பெருந்தேவியாக இருக்கக்கூடிய அம்பாள் கோவில்ல இந்த மாசி மகமானது விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதுவும் குறிப்பாக பல இடங்கள்ல பிரம்மோற்சவம் நடக்கும், தீமிதி திருவிழாவெல்லாம் நடக்கும், தேர் தேர் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அந்த மாசி மகம் பௌர்ணமி சேரக்கூடிய அந்த நாள்ல ஆலயத்திற்கு சென்று இந்த பௌர்ணமி தரிசனத்தையும் அம்பாள் தரிசனத்தையும் செய்து வாருங்கள். அடுத்ததா முக்கியமா சொல்லக்கூடியது மாசியிலே செவ்வாய். தை மாசத்துல எப்படி வெள்ளிக்கிழமையோ அதை போல மாசி மாதத்துல செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம். மாசி செவ்வாய். இந்த மாசி செவ்வாய்ங்கிறது எல்லா கோவில்களுக்கும் விசேஷம் உண்டு. விசேஷம் இருக்கோ இல்லையோ, கோவில்ல ஏதாவது வைபவம் இருக்கோ இல்லையோ, நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு போய் கோவில்ல போய் ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம உட்கார்ந்துட்டு வரணும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள், செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் செவ்வாய் தோஷம்தான். ஒன்று, நான்கு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த இடங்கள்ல ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அதே போல செவ்வாய் உச்சமோ செவ்வாய் நீச்சமோ இருக்க இருந்து பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் செவ்வாய் தோஷம்னு சொல்லக்கூடியது. அந்த செவ்வாய் தோஷத்தை நீங்கக்கூடியது இந்த மாசி செவ்வாய் ஆலய தரிசனம். கோவில்ல ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது உட்காந்துட்டு வரணும். அதே போல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, கோவிலுக்கு போனா கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம், சுவாமி அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்து நமக்கு தீபாராதனை காட்டி சுவாமி நடை திறந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம கோவிலுக்கு போகணும். நம்ம போற நேரத்துல கோவில்ல ஸ்கிரீன் போட்டிருந்தா, சாமிக்கு திரையிட்டு இருந்தால், அதாவது அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தா அந்த நேரத்துல நம்ம உடனே வரக்கூடாது. திரை விளக்கின பின்னாடி தான் வரணும். அப்பதான் நீங்க கோவிலுக்கு போன அந்த புண்ணியம் கிடைக்கும். குறிப்பா சில கோவில்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு பயணி சொல்ல சொன்னோம்னா, பயணி பன்னெண்டு மணிக்கு போனோம்னா நம்மளால சாமி பார்க்க முடியாது. ரெண்டு மணி வரைக்கும் பூஜை இருக்கும். அந்த உச்சிக்கால பூஜைங்கிறது பதினொன்னரை மணியிலிருந்து அது சரியாக சில குறிப்பிட்ட நேரங்கள் மாறும். பதினொன்றை பதினொன்னரை மணியிலிருந்து இரண்டு மணி வரை நமக்கு தரிசனத்துக்கு உண்டான நேரமே இல்லை, நின்றுட்டே இருக்கணும். அந்த திரையிட நேரம், அதாவது உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துல செய்யக்கூடிய அந்த பூஜை நேரத்துல நம்ம போறதோ, இல்லை அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருந்தா அந்த நேரத்துல கோவிலுக்கு உள்ள போயிட்டு உடனே வர்றதோ, இதெல்லாம் தவறு. அதே போல முக்கியமான குறிப்பு என்னன்னா, சுவாமி எண்ணெய் காப்புல இருக்கு, அபிஷேகத்துக்கு முன்னாடி எண்ணெய் காப்புல இருக்கு அப்படின்னா நம்ம உடனே பார்த்துட்டு அப்பவே வரக்கூடாது. ஒண்ணு அபிஷேகம் பார்த்துட்டு வரணும், இல்லைன்னா எண்ணெய் காப்பு போடுறதுக்கு முன்னாடியே சாமியை பார்த்துட்டு வரணும். விஸ்வரூப தரிசனம், இது முக்கியமான குறிப்பு. அதனால இந்த மாசி மாசம் பௌர்ணமி தினம், மக நட்சத்திரம், மாசி மகம், அதே போல மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லாம் எல்லா ஆலயத்திற்கும் போறது. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் சிவாய நமக, எல்லாம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. நீங்க சிவாய நமன்னு சொன்னாவே அதிகமா மாத்தி மாத்தி சொல்லும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொன்னீங்கன்னா அது நமச்சிவாயங்கிற அந்த உரு உருவெற்று உருப்பெற்று வரும், உருவெடுத்து வரும். அதனால ஐந்து எழுத்து மந்திரம். அதனால எடுத்தவனையும் சிவாய நமக, அதுதான் நமச்சிவாய. மூல மந்திரமே சிவாய நமகன்னு சொல்றதுதான் மூல மந்திரம். அதனால சிவாலயத்துக்கு போய் இந்த சிவராத்திரியை வழிபட்டு இந்த மாசி மாதத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்தினுடைய ஒரு நமக்கு சரியில்லாத இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷத்தை நீங்கி தரிசன புண்ணியம் நமக்கு கிடைத்து இந்த மாசம் பூரா உங்களுக்கு நல்லதே நடக்க இறைவனை வேண்டிக் கொண்டு இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களே, மதிப்பும் மரியாதையும் தேடி கிடைத்தாலும் தேடாமல் வந்தாலும் உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான், சமம்தான். கடல் போல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி கடல் அப்படின்னு வச்சுங்க. மகரனாவே கடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி தான் மகரம்னு சொல்லக்கூடிய அந்த மீன் மாதிரி இருக்கும் மகரம். கடல் ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது. உங்களுடைய மன ஓட்ட எண்ணங்களை, மன எண்ணங்களை, உங்களுடைய செயல்கள் சிந்தனைகளையே அடிபணிவதா, அடிபணியாம நம்ம வந்து எல்லாத்துக்கும் சரிசமமா போறதா, இல்லை நம்ம தான் அந்த இடத்துல பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா, எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி சரிசமமாக ஓடக்கூடியது. தட்டுபவர்களை தடுக்க முடியாது, திட்டுபவர்களை தடுக்க முடியாது, பாராட்டுபவர்களை யாரு பாராட்டுறாங்களோ அவங்க தான் பெரியவங்க நீங்க நினைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். உங்களை திட்டுறவங்களையும் நீங்க கண்டுக்காம போயிட்டே இருக்கணும். இது உங்களுடைய வாழ்நாள் பலனாவே நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா யாரு என்ன எதை பத்தி எப்படி போனாலும், இதை நான் சொன்னேன், அதுக்கு தான் கடல்னு சொன்னேன். கடல்ல எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்கு, நம்மளால கண்டுபிடிக்க முடியாத பல விஷயங்கள் இருக்கு. அத்தனையும் உங்களுடைய ஆழ் மனசுல இருக்கும். தினம் காலை எழுந்தவுடன் நமக்கு இன்னைக்கு நல்லது மட்டுமே நடந்தா போதும் அப்படிங்கிற நினைப்போட தான் நீங்க உங்களுடைய நாளை ஆரம்பிக்கிறீங்க, உங்களுடைய வேலையை ஆரம்பிக்கிறீங்க. பகலுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். மத்தியானம் லஞ்சுக்குள்ள உங்களுக்கு அன்னைக்கு நாள் நல்ல நாளா கெட்ட நாளான்னு தெரிஞ்சிடும். நீங்க ஒரு ராசி பலன் கேட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதாரணமா சாதாரண விஷயமா தான் தெரியும். நீங்க சீரியஸா எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். கடைசியில உங்களை சிரிப்பு மூட்டி காரியத்தை சாதிச்சுட்டு போயிடுவான். நீங்க தான் சீரியஸா இருப்பீங்க. உங்களை சீரியஸ் ஆக்கினவங்க உங்களை சிரிப்பாளியா சிரிப்பு காமெடி ஆக்கிட்டு போயிடுவாங்க, காமெடி ஆக்கிடுவாங்க. அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க. இந்த மாசம் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டு, சிறப்பான பலன் உண்டு. யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா அந்த கோரிக்கை கண்டிப்பா நடக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர், பெரிய பெரிய செக்டார்ல வேலை செய்யறவங்களுக்கு உங்களை பத்தி நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய காலம். என்ன சொல்ல போனா நீங்க என்ன பண்ணணும்னா, இது தானா வராது. நீங்க என்ன பண்ணணும்னா அவர்களை எப்படி உங்க உங்க பக்கம் திருப்பணும். இந்த மாதிரி ஒரு நபர் இருக்கார், மகர ராசிக்காரர், ஒரு ராமசாமி, குப்புசாமி, ஐயாசாமி இருக்கார். அந்த சாமியை திரும்பி பார்க்க வைக்கணும். அந்த சாமியை நீங்க நீங்க தான் சாமி, உங்களுடைய சாமியை நீங்க உங்க பக்கம் திரும்புறதுக்கு நீங்க ஏதாவது ஒரு நைஸ் பண்ணணும், ஐஸ் வைக்கணும், இல்லை ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு கவனம் உங்க பேர்ல வர்ற மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும், சிறப்பான காரியம் செய்யணும், இல்லை சிறப்பான ஒரு பேச்சு பேசணும். உங்க பக்கம் வந்துடுவாங்க. கொடுத்த கடன் வசூலாகும். கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்குவீங்க. பத்தாவதுக்கு கடன் வாங்கத்தான் செய்யணும், வாங்குவீங்க. இதை நான் பல காலமா சொல்லிட்டு இருக்கேன். மகர ராசிக்கு பத்தாது, கடன் வாங்கணும். இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நட்சத்திரங்கள் தான் கிரகங்களுக்கு பவரை கொடுக்கறது. அப்ப இதுல நட்சத்திரம் என்ன? ஒன்னு சூரியன், ஒன்னு சந்திரன், இன்னொன்னு செவ்வாய். சூரியனுடைய நட்ச சூரியனுடைய நட்சத்திரம் சூரியனுக்கு பவர் கொடுத்தா கிடையாது. சூரியனுடைய நட்சத்திரமும் சூரியனுடைய பவரும் ரெண்டும் ஒண்ணு இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் நீங்க பல விஷயத்துல தடுமாறுறீங்க. எந்த காலத்திலையும் உங்களுக்கு தடுமாட்டம் வர்றதுக்கு உண்மையான காரணம் அதுதான். திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரம் சந்திரனுக்கு ஒளி கொடுக்குது. தாயார் மூலமாக ஒரு நாற்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தாயாருடைய அனுகரணம், அனுகூலம், அனுசரணை கண்டிப்பாக கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க, ஐம்பத்தி மூணு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் தாயாருடைய உடல் நலன்ல அக்கறை எடுத்துக்கணும், கவனிக்கணும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் அதனால உங்களுக்கு நிறைய குறைபாடுகள் இருக்கும். வேலை விஷயத்துல கவனம் தேவை. தொழில் விஷயத்துல முதல் போடுறதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கினாலும் கடன் வாங்காம அந்த தொழிலை எப்படி விருத்தி பண்றதுன்னு முடிவு பண்ணிக்கணும். அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு முறை பயணமாக வெளியூர் போறது, அதனால சில அனுகூலங்கள் லாபங்கள் உண்டு. அசையும் சொத்து அசையாத சொத்து ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்க வாங்குவீங்க. பூர்வீக சொத்து உங்க கைக்கு கிடைக்கும். பெண்களால சில முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். உங்களுக்கு மேலதிகாரி பெண்களாக இருந்தால் நீங்க கேட்கவே வேண்டாம், உங்களுக்கு தானாக உத்தியோக உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். டீம் வந்து உங்களுக்கு பெண்கள் தலைமையா இருக்கிற டீம்ல நீங்க மாறிக்கலாம். ஐடி செக்டார்ல இருக்கிறவங்க கூட வேலை செய்யக்கூடிய பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்துல மனைவி கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அத்துணை வயதுக்காரர்களும் எழுபது வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள் தங்களுடைய மனைவிகளிடத்திலே ரொம்ப எச்சரிக்கை கவனம் தேவை. அவர்களை தனியா எங்கேயும் அனுப்பக்கூடாது. உடல் ரீதியான பிரச்சனைகள் அவர்களுக்கு வரும், உங்களை செயல்பட விடாம இருக்கும். இது ஆறு மாசமா, கடந்த ஆறு மாசமா இந்த ராசிக்கு இருக்கு. அது இப்பதான் அந்த ஆராய்ச்சியில தெரிய வருது. ஒண்ணு அம்மா இல்லைன்னா மனைவி, இந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு சில கட்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். இந்த ஏழரை சனி முடியட்டும், பின்னாடி எல்லா விஷயங்களும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.